ரயில் போக்குவரத்து என்பது பொதுமக்களின் வாழ்க்கையுடன் பின்னி பிணைந்துள்ளது. நீண்ட தூர பயணங்களுக்கும் நீண்ட நாட்கள் சுற்றுலா தலங்கள் செல்வதற்கும் ரயில் போக்குவரத்தை பொதுமக்கள் பெரிதும் நம்பியுள்ளனர். இந்த சூழ்நிலையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் குளிர்சாதன வகுப்பிற்கு கட்டணத்தை ஒரு கிலோமீட்டருக்கு இரண்டு பைசாவும் சாதாரண வகுப்பிற்கான கட்டணத்தை ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு பைசாவும் உயர்த்த ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. பொதுமக்களை வஞ்சிக்கும் செயலாகும். கடந்த சில ஆண்டுகளாகவே குளிர்சாதன வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதன் காரணமாகவும் சாதாரண வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கை குறைக்கப்படுவதன் காரணமாகவும் மூத்த குடிமக்களுக்கான சலுகை கட்டணம் நிறுத்தப்பட்டதன் காரணமாகவும் ரயில்வே நிர்வாகத்திற்கு கோடிக்கணக்கான ரூபாய் கூடுதல் வருவாய் கிடைத்து வருகிறது. இருப்பினும் மீண்டும் ரயில்வே கட்டண உயர்வு என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. மேலும் சாதாரண வகுப்பு பெட்டிகள் எண்ணிக்கை குறைக்கப்பட்டதன் காரணமாக வேறு வழி இல்லாமல் சாதாரண வகுப்புகளில் செல்ல வேண்டிய ஏழை எளிய மக்கள் அதிக பணம் செலுத்தி குளிர்சாதன வகுப்பு பெட்டிகளில் பயணம் செய்கிறார்கள். ஏற்கனவே கூடுதல் கட்டணத்தை செலுத்தக்கூடிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த நிலையில் மீண்டும் ஒரு நிதிச்சுமையை பொதுமக்கள் மீது திணிப்பது நியாயமற்ற செயல். பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஜூலை ஒன்று முதல் உயர்த்த உத்தேசித்துள்ள ரயில் கட்டணத்தை கைவிடவும் சாதாரண வகுப்பு பெட்டிகளின் எண்ணிக்கையை உயர்த்தவும் மூத்த குடிமக்களுக்கான ரயில் சலுகையை மீண்டும் அளிக்கவும் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு செய்வதே ஒரு சிறந்த மக்களாட்சிக்கு எடுத்துக்காட்டாகும்.